கடந்த ஆண்டு மே மாதம் மணிப்பூரில் இனக்கலவரம் ஏற்பட்டு 200க்கும் மேற்பட்டோர் கொலை செய்யப்பட்டார்கள். 60,000 பேர் இடம்பெயர்ந்தார்கள். மணிப்பூர் இயல்பு நிலைக்கு திரும்பவில்லை. மணிப்பூரில் உள்ள மைத்தேயி இனத்துக்கு பழங்குடியின அந்தஸ்து வழங்குவதை பரிசீலிக்கும்படி கூறிய மாநில உயர்நீதிமன்றத்தின் அனுமதிக்கு பழங்குடிகள் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். அனைத்து பழங்குடியின மாணவர்கள் சங்கம் அமைதி பேரணிக்கு ஏற்பாடு செய்த போது மோதல் வெடித்தது. அந்த மோதல் வன்முறையாக வெடித்து இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. மைத்தேயி குக்கி சமூகத்தினர் இடையே தொடர்ந்து பிரச்சனை நிலவி வருகிறது என சென்னை நந்தனம் பகுதியில் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் விஜய் கலந்து கொண்டு பேசினார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய அவர் மேலும், அம்பேத்கர் அவர்களை பற்றி யோசிக்கும் போது கண்டிப்பாக சட்டம் ஒழுங்கு சமூக நீதி யோசிக்காமல் இருக்கவே முடியாது. இன்றைக்கு மணிப்பூரில் என்ன நடக்குதுன்னு நம்ம எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அதை பற்றி கொஞ்சம் கூட கண்டுக்கவே கண்டுக்காம ஒரு அரசு மேல இருந்து நம்மை ஆட்சி செய்கிறது என்று அவர் விமர்சனம் செய்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.